காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் நூற்றாண்டை கடந்த அரசு தொடக்க பள்ளியில் நூற்றாண்டு விழாவில் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் வெங்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் வெங்காடு ஏரி நீர்ப்பாசன சங்க தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் கூட்டுறவு வங்கி தலைவருமான வெங்காடு உலகநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களின் திறமைகளை மேம்படுத்தும் வகையில் நடனப் போட்டி, பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கி மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தார். பள்ளி மாணவர்களுக்கு சுவையான உணவு வெண்பொங்கல் மற்றும் இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் வெங்காடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழ்செல்வி ரவிச்சந்திரன், வார்டு உறுப்பினர்கள், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியை ஆசிரியர்களுடன் ஏராளமான மாணவ, மாணவிகள், பெற்றோர்கள் பங்கேற்று நூற்றாண்டு விழாவை கண்டுகளித்தனர்.